Welcome to flavourful time. இன்றைக்கி நீர் உருண்டை, உப்பு உருண்டை அப்படின்னு எப்படி வேணால் எடுத்துக்கலாங்க. அது தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குன்ட்டு. இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கீ போட்டிருக்கேங்க. கீ காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, கடலைப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. எல்லாம் பொரியட்டுங்க. மிதமான தீயிலே வச்சுக்கோங்க, கலர் மாறிடாமல். நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஃபுல்லாக போடாமல் லைட்டாக அதை பிச்சு போடுங்க. ஸ்டவ்வில் சிம்லையே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். லேசாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணிங்க. இப்போ ஒரு முக்கால் கப்புக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. நம்ம ஒரு அரை கப்பு மாவு தாங்க எடுக்க போகிறோம். அரை கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு போதுங்க தண்ணி. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிட்டேன். நான் வந்து இடியப்ப மாவில் தாங்க பண்ணுறேன். இடியப்ப மாவு கொழுக்கட்டை மாவில் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்படி நல்லா கொதித்த பிறகு அரை கப்பு இடியப்ப மாவுங்க, அதை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கட்டியெல்லாம் கட்டாதுங்க. நீங்கள் நல்லா பொறுமையாகவே கிண்டிக்கோங்க. தண்ணி அளவு வந்து கரெக்டாக இதே மாதிரி வச்சுக்கோங்க. அரை கப்பு மாவுனா முக்கால் கப்பு தண்ணிங்க. நீங்கள் எதால் எந்த கப்பால் இல்லை டம்ளரால் எடுத்துக்கிறீங்களோ அந்த மெஷர்மெண்ட்லேயே எடுத்துக்கோங்க. கப்பில் தான் எடுத்துக்கணுன்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண பிறகு இதில் நம்ம ஒரு கால் கப்பு தேங்காய், துருவின தேங்காய்ங்க, அதை போட்டுக்கிறேன். துருவின தேங்காய் போடும்போது தாங்க இதுக்கு நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா எப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்திருக்குன்ட்டு. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது நம்ம கொஞ்சம் ஆற விடலாங்க. ஆறின பிறகு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையால் கொஞ்சம் அதை ஒட்டுக்கா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு இருக்குது. இப்போது கொழுக்கட்டை நம்ம செய்கிறதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு பிளேட்டுங்க. இதில் நான் எண்ணெயை தடவிக்கிட்டேன். விட்டு உருண்டையாகவும் கொழுக்கட்டையாகவும் பிடிச்சி வைக்கிறாங்க.
உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சி வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்துலேயும் துணி போட்டும் வைக்கலாங்க. இதில் வேணால் ஸ்டீம்னாக்கா நம்ம எப்படி வேணால் வச்சுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சி வைக்கிறேன். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், உருண்டை மாதிரியும் பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அரை கப்பு மாவுக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ஒரு அரை கப்பு மாவுலேயே இதை தாராளமாக நல்லா சாப்பிட்றவங்கனாக்கா ரெண்டு பேரும் சாப்பிட்லாங்க. இப்போ ஸ்டவ்வில் வச்சு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நம்ம ஆவியில் வேக வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இதை எடுத்துட வேண்டியதாங்க. நல்லா சூடு ஆறின பிறகு எடுத்து இப்படி பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு கார சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்கலாங்க, நல்லா இருக்குங்க. நான் செஞ்ச இந்த உப்பு உருண்டை இல்லை நீர் உருண்டை எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லும்போது எனக்கு இன்னும் புதுசு புதுசாக வீடியோ போடணுன்ட்டு தோணுங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.